அத்தியாயம் பதிமூன்று தொடர்கிறது. மீன் பிடிக்கும் தொழிலை செய்த மங்கையருக்கு பிறந்த வியாசர் அந்தணர் குல திலகமாக மிக உயர்ந்த புகழையும் மேன்மையையும் அடைந்தார். வியாச மகரிஷியை அந்தணர் குல சிகரமாக அனைவரும் போற்றி வழிபடுகின்றனர். காரணம், அவரிடமிருந்த மிக உயர்வான சிந்தனையே ஆகும். இத்தகைய பிராமண தத்துவம் என்பது பிரம்ம தத்துவமாக போற்றப்படுகிறது. இத்தகைய தத்துவத்தை அடைய ஒருவர் பிராமண குலத்தில் பிறக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அறநெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும் என்பது இதன் பொருளாகும். உங்களுக்கு மற்றொரு ரகசியத்தையும் கூறுகின்றேன். அந்தணர் குல திலகமான வியாசருடைய வாரிசுகளாக திருதராஷ்டிரனும் பாண்டுவும் சத்திரியர்களாக போற்றப்படுகின்றனர். வியாசரின் இரு புதல்வர்களையும் அந்தணர்களாக யாரும் தீர்மானிக்கவில்லை. போரிட்டு நாட்டை காப்பாற்றும் சத்திரிய வீரர்களாக அவர்கள் இருவரும் திகழ்ந்தனர். ஏன் அந்தணர் வாரிசுகள் சத்திரியர்களால் உருவெடுத்தனர்? பிறப்பின் காரணமா அல்லது தொழிலின் காரணமா? சற்று சிந்தித்து பாருங்கள். அவர்கள் மிக சிறந்த வீரர்கள். அவர்களின் தொழிலை அடிப்படையாக கொண்டு அவர்களையும் அவர்கள் பர பரம்பரையினரும் சத்திரியர்களாக போற்றப்பட்டனர். இப்போது புரிந்ததா? செய்யும் தொழிலை அடிப்படையாக கொண்டதே வர்ணாசிரம தத்துவமாகும், பிறப்பை வைத்து அல்ல. நீங்கள் கூறியவாறு பிரம்மதேவரின் முகத்தில் இருந்து தோன்றியவர்களே அந்தணர்கள் என்று கூறினால், பிரம்மதேவரின் மூலம் யார்? பிரம்மதேவருடைய பிராமணத்துவம் எங்கிருந்தது? எவ்வாறு பெறப்பட்டது? மகாவிஷ்ணுவின் வயிற்றில் உதித்த தாமரை மலரிலிருந்து தோன்றியவர் பிரம்மதேவர் என்று கூறும்போது பிரம்மதேவரின் பிராமணத்துவம் எங்கிருந்து எவ்வாறு பெறப்பட்டது என்பதை ஒருவரும் அறிய இயலவில்லை. அவ்வாறே ஒருவேளை பிரம்மதேவரின் முகத்திலிருந்து வெளிப்பட்டவரே பிராமணர்கள் என்றால் அவ்வாறு தோன்றிய ரிஷிகள் இன்று ஒருவருமே இல்லை. அவர்களின் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்றும் சொல்லிக் கொள்பவர்களும் முன்னோர்களின் பரம்பரையில் மற்ற இனத்தவருடன் இணைவதால் நாம் அனைவரும் ஒரே ரிஷியின் கோத்திர வழி வந்தவர்கள் என்பதையும் உறுதியாக கூற முடியாது. ஆனால் மகாவிஷ்ணுவின் பாதத்திலிருந்து பூமியில் விழுந்த புனிதமான கங்கை நதி இன்றளவும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. புனித கங்கை நதி காலம் உள்ளவரை அனைவராலும் போற்றப்பட்டு வருகிறது. ஜீவ நதியாகும். பிரம்ம தேவரின் முகத்திலிருந்து தோன்றியவர்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள் என்றும் பாதத்திலிருந்து தோன்றியவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றும் நீங்கள் தீர்மானித்தால் புனிதமான கங்கை நதி ஸ்ரீ விஷ்ணுவின் பாதத்திலிருந்து விழுந்து இப்பூமியை அடைந்ததாக சாஸ்திரங்கள் உரைக்கின்றன. அவ்வாறு மகாவிஷ்ணுவின் பாதத்திலிருந்து இப்பூமியில் விழுந்த கங்கை எல்லா நதிகளையும் விட மிக உயர்வான புனிதமான் அனைவரின் வாழ்வாதாரமாக தாயாக கருதப்பட்டு வணங்கப்படுகிறாள். இக்கருத்தை நீங்கள் எவ்வாறு மறுப்பீர்கள்? இக்கேள்விக்கு உங்களால் பதில் கூற முடியுமா? வேதங்களையும் சாஸ்திரங்களையும் தவறாக புரிந்து கொண்டு அடிப்படை ஞானத்தை பெறுவதற்கு எவ்வித முயற்சியும் செய்யாமல் மனதில் தோன்றிய எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து விட்டீர்கள். உங்களை போன்றே வருங்காலத்திலும் இது மாதிரியான பிரிவினைவாத கூற்றுகள் பரவும் போது எனது தெளிவான விளக்கம் அவர்களை நிச்சயமாக சென்றடைந்து அனைவரின் மனதிலும் ஒரு தெளிவை உண்டாக்கும். சாஸ்திரங்களை கற்று உணராமல் இழிவாக பேசிக் கொண்டிருக்கும் அனைவருக்குமே இவ்விளக்கம் ஒரு பாடமாக அமைய வேண்டும். பிரம்மதேவரின் பாதங்களிலிருந்து தோன்றியவரே தட்சபிரபு என்ற சக்கரவர்த்தி ஆவார். அவர் மூன்று உலகங்களிலும் நியமங்களை விதிகளை தொகுத்தளித்தவர் ஆவார். அவரும் பிரம்மதேவரின் பாதங்களிலிருந்து தோன்றியவர்தான். ஆனால் அவர் ஏன் அந்தணராக போற்றப்பட வேண்டும்?
பாதத்திலிருந்து பிறந்தவர் தானே? இக்கேள்விகளுக்கு உங்களால் விடையளிக்க இயலுமா? நீதி நியமங்களை இப்பூமிக்கு தொகுத்தளித்த தட்ச பிரஜாபதியும் புனிதமான கங்கையும் எவ்வாறு தாழ்ச்சியடைந்த ஒன்றாக இருக்க முடியும்? இப்போது நீங்கள் கூறிய அடுத்த வாக்கியத்திற்கான விளக்கத்தை அளிக்கின்றேன். நன்றாக கவனித்து கேளுங்கள். பிரம்மதேவருடைய தோள்களிலிருந்து தோன்றியவர்களே சத்திரியர்கள் என்று சாஸ்திரம் கூறுவதாக சொல்கிறீர்கள். வரலாற்றில் சத்திரிய அரச வம்சத்தை ஆராய்ந்து பார்த்தால் இருவகையான சத்திரிய பரம்பரையை பார்க்கலாம். ஒன்று சூரிய வம்சம், இரண்டாவது சந்திர சந்திர வம்சம். மேற்கூறிய சூரிய சந்திரர் இருவருடைய முன்னோர்கள் யார்? கஷ்யப மகரிஷியின் புதல்வரே சூரிய தேவர் ஆவார். அத்ரி மகரிஷியின் புதல்வர் சந்திரதேவர் ஆவார். இப்பொழுது என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ரிஷி கஷ்யபரும் ரிஷி அத்ரி அவர்களும் அந்தண குலத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய புதல்வர்கள் புதல்வர்கள் சூரிய அரச வம்சத்தை தோற்றுவித்த சூரிய தேவரும் சந்திர அரச வம்சத்தை தோற்றுவித்த சந்திர தேவரும் எவ்வாறு சத்திரிய குலத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள்? அவர்கள் அந்தணர்களுக்கு அல்லவா பிறந்தார்கள்? இதற்காகத்தான் நம் முன்னோர்கள் நதி மூலத்தையும் ரிஷி மூலத்தையும் ஆராய வேண்டாம் என்று கூறுகின்றனர். இக்கருத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி கூறுகின்றேன். பிரம்மதேவரின் உடல் முழுவதிலும் இப்பிரபஞ்சமும் அனைத்து உயிர்களும் அதன் இயக்கங்களும் அடக்கமாகும். அவர் நான்கு வகையான பிரிவுகளை தனது உடலின் ஒவ்வொரு பாகத்திலிருந்து தோன்றச் செய்த காரணம், இவ்வுலகில் பிறக்கும் எல்லோரும் ஞானத்தை தேடி போவதில்லை. ஒரு சிலரே ஞானத்தேடலில் ஈடுபட்டு வெற்றியும் அடைகிறார்கள். அவ்வாறு நான்கு வகையாக தோற்றுவிக்கப்பட்ட பிரிவுகளில் அந்தணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் இவர்களில் எவர் ஞானத்தேடலில் ஈடுபட்டு வெற்றி அடைகிறாரோ அவரே உண்மையான பிரம்மத்துவம் நிறைந்தவர்கள் என்று வேதங்கள் உரைக்கின்றன. அவர்களே பிராமணர்கள் என்ற தகுதியை பெறுகிறார்கள். ராமாயண காவியத்தை எழுதிய வால்மீகி அக்காலத்தில் ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரர், தீண்டத்தகாதவர் என்று அனைவராலும் தூற்றப்பட்டவர். அதே வால்மீகி கொலை கொள்ளைகளை விட்டு ஞானத்தேடலில் ஈடுபட்டார். அதன் விளைவு மிக உயர்ந்த ரிஷிகளுக்கும் கிட்டாத ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. ராமாயணம் என்ற மகா காவியத்தை எழுதிய வால்மீகி மகரிஷி என்று அனைத்து தேவதைகள் தெய்வங்களாலும் போற்றப்பட்டார். இதன் மூலம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், பிரம்மதேவரின் முகத்திலிருந்து தோன்றினாலும் சரி, பாதத்திலிருந்து தோன்றினாலும் சரி, எவர் ஒருவர் தன் குலப்பெருமையை கைவிட்டு ஞானத்தை தேடுவதில் ஆர்வம் காட்டி இறையருளால் அதில் வெற்றியும் அடைகிறாரோ அவரே அந்தணர் ஆவர். மற்ற எல்லோரும் உயர்குலத்தில் பிறந்தவராக கர்வம் கொண்டிருந்தால் அதில் ஒரு பயனும் இல்லை. அவருக்கு ஞானத்தை அடைய எந்த தகுதியும் இல்லை என்பதே உண்மையாகும். பிறப்பை அடிப்படையாக வைத்து வர்ணாசிரம கொள்கை உருவாக்கப்படவில்லை என்பதற்கு இதைவிட சான்றுகள் வேறு என்ன வேண்டும்? ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் செய்யும் போது எவர் ஒருவர் அமைதியான தன்மையும் ஆன்மீக தேடலும் பக்தியும் அன்பும் நேர்மை தவறாத வாழ்க்கையும் வாழ்கிறாரோ அவரே உண்மையான பிராமணர் ஆவார். மற்ற அனைவரும் அந்தண குலத்தில் பிறந்திருந்தாலும் மேற்கூறிய பண்புகளை இழந்தால் அவர் தாழ்ச்சி அடைந்தவர் ஆவார் என்று விளக்கினார். ஆகையால் குழந்தைகளை ஒன்றை கவனமாக நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். குலத்தால் எவரும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. அவர்களின் நடத்தையால் அவர் உயர்ந்தவர் என்றும் தாழ்ந்தவர் என்றும் தீர்மானிக்கப்படுகிறார் என்றார்.
சுவாமியின் இந்த உபதேசம் புஷ்பகிரி மக்களுக்காக மட்டுமல்ல, சுய ஆதாயத்திற்காகவும் பதவி, புகழ், செல்வம் இவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன்று வேதங்களையும் சாஸ்திரங்களையும் இழிந்து பேசும் அனைவருக்கும் இந்த உபதேசம் ஒரு பாடமாக அமையும். எல்லா பிரிவினரும் வேதம் பயில்வதற்கு எந்த தடையும் இல்லை. சுவாமி, பண்டிதர்களே, நான் இப்போது யோகாசிரமம் கூறியுள்ள விதிமுறையில் வேதங்களை பயில்வதற்கும் யாகங்கள் செய்வதற்கும் அந்தணர்களுக்கு இருக்கும் அதே உரிமை சத்திரியர், வைசியர், சூத்திரர் போன்ற அனைவருக்கும் உண்டு. இக்கூற்று சர்வேஸ்வரனால் பார்வதிக்கு சொல்லப்பட்டது. மகாபாரதத்தில் சாந்தி பர்வ அத்தியாயத்தில் நூத்தி நாற்பத்தி மூணு வரியில் ஒருவரின் பண்புகளை அடிப்படையாக கொண்டே அவன் உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் சமூகத்தால் அடையாளம் காட்டப்படுகிறார் என்ற கருத்து தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. மற்றொரு ஸ்லோகத்தில் எந்த மனிதருக்கு முழுமையான ஞானமும் வேதங்களின் முழுமையான விளக்கங்களும் தெரியுமோ அவரை அந்தணராக, அந்தணர் என்பது ஒரு பதவி அல்ல, அது ஒரு தகுதியே ஆகும். அத்தகுதியை அடைவதற்கு நற்பண்புகளும் கர்வமில்லாத நாணமும் அன்பும் கருணையுமே போதுமானது. சுவாமி மேலும் அவர்களிடம் ஆலயத்திற்கு சென்று தலைமுடியை மலித்துக் கொள்வதற்கு அடிப்படை காரணம் என்ன? எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம் தலைமுடியை ஏன் காணிக்கையாக தர வேண்டும்? அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். மாயா என்ற தலைமுடியை மலித்து தலைமுடி தலையிலிருந்து விலகுவதைப் போல பந்த பாசங்களிலிருந்து விடுபட்டு இறைவனிடத்தில் தம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதே தலைமுடியை வலிப்பதன் தத்துவமாகும் என்று கூறியவுடன் புஷ்பகிரியை சேர்ந்த பண்டிதர்கள் சீறிப்பாய்ந்தனர். நீங்கள் கூறுவதும் அனைத்தையும் நாங்கள் அறிவோம். எங்களின் மனதை மாற்றுவதற்கு நீங்கள் நாடகம் ஆடுகிறீர்கள். இத்துடன் நிறுத்தி கொண்டு வந்த வழியாக திரும்பிச் சென்று விடுங்கள், எச்சரிக்கின்றோம் என்றனர். சுவாமி சிரித்துக்கொண்டே, குழந்தைகளே, உங்களைப் போன்ற ஒரு காலத்தில் மகா நாணயம் அத்வைத வேதாந்தத்தை அருளியவரும் அனைத்து குருமார்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவருமான மகா யோகீஸ்வரர் ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியாருக்கும் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அது சந்தேகமாக உருவெடுத்தது. அச்சந்தேகம் பிறப்பை அடிப்படையாக கொண்டால் மிக மிகவும் உயர்ந்தது என்று அவரிடத்தில் ஒரு மாயை தோற்றுவித்தது. அவர் செல்லும் வழியில் சர்வேஸ்வரன் ஒரு குடிகாரன் உருவில் தோன்றி வழியை மறித்து கொண்டு நாய்களுடன் நின்று கொண்டிருந்தார். சுவாமியின் சீடர்கள் சர்வேஸ்வரனை அடையாளம் காண முடியாமல் அவரை விலகிச் செல்லுமாறு எச்சரித்தனர். ஆனால் அவர் விலகிச் செல்லவில்லை. சுவாமியும் அங்கே நின்று கொண்டிருந்தனர். சுவாமியை பார்த்து சிரித்த சர்வேஸ்வரர் சுவாமியிடம், ஐயனே, நீங்கள் என்னை விலகிச் செல்ல கூறுகிறீர்கள். நான் எதை விட்டு விலகிச் செல்ல வேண்டும்? உணவால் உயிரூட்டப்பட்ட இந்த உடலை விட்டு விலகிச் செல்ல வேண்டுமா? நீங்களும் அதே உடலை தானே தாங்கிக் கொண்டு இருக்கிறீர்கள். எவ்வாறு எனது உடல் அமைந்துள்ளதோ அவ்வாறு உங்கள் உடல் கூறுகளும் அமைந்துள்ளது. பின் ஏன் எனது உடலை விலகி போகச் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். சர்வேஸ்வரரின் வார்த்தைகளை ஆழ்ந்த உட்பொருளான எல்லா உயிர்களும் ஒன்றே, இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு ஏன் மண் என்பதை பரிபூர்ணமாக ஆதி சங்கராச்சாரியார் உணர்ந்து கொண்டார். அவருடைய சந்தேகத்தை சர்வேஸ்வரனை நீக்கி வைத்து அருள் புரிந்தார். பர பிரம்மம் என்பது அனைவரிடத்திலும் நிறைந்துள்ளது. அதை உணர தவறி பிரிவினைகளை உருவாக்குவன் ஒருபோதும் ஞானத்தையும் முக்தியையும் அடைய இயலாது. இன்றும் உங்கள் சந்தேகங்கள் தீரவில்லை என்றால் நான் மேலும் பல ரிஷிகளை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள் என்றார். மிதிலையின் சக்கரவர்த்தி ஜனகர் ராஜரிஷி என்று அனைவராலும் போற்றப்பட்டார். அவரை அந்தணர் என்றோ சத்திரியர் என்றோ ஒரு பிரிவிற்குள் கொண்டு வர இயலாது. அதேபோல் பெண்களும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. யுக யுகமாக ஆண் வர்க்கம் பெண் இனத்தை அடிமையாக நடத்திய போதும், பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்ட போதும், மைத்ரேயி, கார்கி, சாந்தவி, கலபா போன்ற மங்கையர் ஞானத்தேடலில் ஈடுபட்டு மிக உயர்ந்த ரிஷிகளின் நிலைக்கு சென்றனர். ரிஷி ரிஷிசிருங்கர் ஒரு பெண்மானுக்கு பிறந்தவர். தனது தவத்தால் நற்பண்புகளால் ரிஷி என்ற பதவியை அடைந்தவர். ரிஷி விஸ்வாமித்திரர் அரசகுல வம்சத்தில் உதித்து தவம் செய்து பிரம்ம ரிஷி பட்டத்தை வென்று அந்தணரின் வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டார். சப்த ரிஷிகளில் ஒருவர் என்று அழைக்கப்பட்ட கௌதம மகரிஷி ஒரு பெண் முயலின் விருப்பத்திற்கேற்ப அவள் அதன் கருவில் உதித்தவர். ரிஷி வால்மீகி மலைவாழ் மக்களின் குலத்தை சேர்ந்தவர். தனது இடைவிடாத கடின முயற்சியாலும் இறைவனின் திருவருளாலும் ராமாயண காவியத்தை எழுதி மாபெரும் ரிஷி என்று அனைவராலும் போற்றப்படுபவர். ஒரு மண்பானையில் பிறந்தவர் ரிஷி அகத்தியர். சப்த ரிஷிகளுள் முதன்மையாளராக போற்றப்படுகின்றார். ரிஷி வியாசர் மீன்பிடிக்கும் தொழிலை செய்த பெண்ணின் கருவில் பிறந்தவர். ரிஷி வசிஷ்டர் ஊர்வசி என்ற நடன மாதுவிற்கு பிறந்தவர். கடின முயற்சியாலும் தவ வலிமையாலும் பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்றவர். ரிஷி மாண்டவ்யா ஒரு தவளையின் விருப்பத்தை ஏற்று அதற்கு புத்திரராக பிறந்தவர். ரிஷி சாங்கியர் ஒரு பழங்குடியினர் பெண்ணின் வயிற்றில் பிறந்தவர். ரிஷி ஜம்புகா ஒரு நரிக்கு பிறந்தவர். தனது மாபெரும் தவத்தால் ரிஷியாக தனது தகுதியை உயர்த்தி கொண்டார். ரிஷி கார்கேயா ஒரு கழுதைக்கு புத்திரராக பிறந்தவர். அவர் மிக உயர்ந்த ஞானியாக போற்றப்பட்டார். ரிஷி கவுனகர் தாயின் கருவில் தோன்றியவர். ஆனால் அவர் கடின முயற்சியை மேற்கொண்டு மற்றவர்களால் மிகப்பெரிய ரிஷிகளாக போற்றப்பட்டார். இவ்வாறாக என்ற பல்வேறு ரிஷிகள் தவசீலர்கள் வெவ்வேறு சூழ்நிலைகளுக்கேற்ப அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பல உயிரினங்களுக்கு பிறந்து தமது தவ வலிமையால் மிகப்பெரிய இடத்தை தக்க வைத்துக் கொண்டார்கள். சுவாமி கூறிய அனைத்தையும் கேட்டு உண்மையை உணர்ந்து கொண்ட ஒரு வயதான பண்டிதர் அவரிடம், சுவாமி, தாங்கள் மிக உயர்ந்த ஞானத்தை அடைந்தவர். உங்களுடைய பக்குவமான பேச்சில் ஒரு யோகீஸ்வரின் ஆற்றல் வெளிப்படுகிறது. ஆனால் இங்கு வசிக்கும் பண்டிதர்களுக்கு தாம் என்ன உபதேசம் செய்தாலும் அவர்களின் காதுகளில் நுழையாது. ஆகையால் தாம் தயை கொண்டு இவ்விடத்தை விட்டு சென்று விடுங்கள். இவர்களால் தாம் மேலும் துன்புறுத்தப்படுவதை என்னால் தாங்க இயலவில்லை என்று இருகரம் கூப்பி வேண்டினார். அந்த முதியவரின் பேச்சை கேட்டு ஆத்திரமடைந்த பண்டிதர்கள் அவரை அடிக்க ஆரம்பித்தனர். சுவாமி உடனே அவர்களை தடுத்து, வயதில் முதிர்ந்த பண்டிதரை அடித்தால் அப்பாவம் உங்களையே சாரும். ஆகையால் அவரை அடிக்காதீர்கள். நாங்கள் புறப்பட தயாராக உள்ளோம் என்று கூறிய என்று கூறிய சுவாமி தமது சீடர்களுடன் புறப்பட்டு விட்டார். உண்மையான பிராமணர்கள் யார் என்பதை சுவாமி எடுத்துக்காட்டுகளோடு அளிக்கும் அற்புத விளக்கங்களை நாம் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். குருவின் திருவடி சரணம். அத்தியாயம் பதிமூன்று நிறைவு பெற்றது.